கீழே இருக்கு டக்குனு. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
இல்லை, நான் ஏற்கனவே இதுக்கு பதில் சொல்லியிருக்கிறேன். அன்றைய சூழ்நிலையில் போகவில்லை என்பது தவறுதான். ஆனா அதற்காக இன்று போவது ஒரு கபட நாடகம் என்று சொன்னோம். அரசாங்கம் செயலாற்ற வேண்டுமா இல்லையா? எல்லாவற்றிற்கும் விமர்சனம் செய்து எல்லாவற்றையும் எதிர்க்கக்கூடாது. ஸ்டாலின் போன்றவர்கள் எதிர்க்கட்சி தலைவர்கள் உண்மையான எதிர்க்கட்சியாக முதல்ல நடந்து கொள்ளணும். மக்கள் அக்கறை மட்டும்தான் அதுல இருக்கணும். ஆனா இன்று எதிர்க்கட்சிகளின் மனதில் மக்களின் அக்கறை இல்லை, தன்னை பற்றி அக்கறை தான் இருக்கு. நான் கேட்கிறேன், நிச்சயமாக இன்று காவல்துறை சில பதிவுகளை வெளியிட்டு இருக்கிறார்கள். எந்த விதத்திலும் பொதுமக்கள் பாதிப்படையக்கூடாது என்பது எனது கருத்து. இன்று அவையெல்லாம் கட்டுக்குள் வர இருக்கின்ற சூழ்நிலையில் மறுபடியும் மறுபடியும் இந்த அரசியல் கட்சி தலைவர்கள் அதை ஊதி ஊதி பெரிதாக்குவதனாலதான் இன்னைக்கு பாண்டிச்சேரி கிட்ட ஒரு பஸ் எரிச்சிருக்காங்க. இயல்பு நிலை திரும்பிக் கொண்டிருக்கின்ற இங்கே கல்வீச்சு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆக தயவு செய்து நான் தமிழக அரசியல் கட்சி தலைவர்களிடம் கேட்டுக்கொள்வது, ஸ்டெர்லைட் ஆலை மூட வேண்டும் என்றால் அது ஏற்கனவே 3 மாதம் மூடித்தான் கிடக்கிறது. வேறு எந்த விதத்தில் அதற்கு முடிவு எடுக்க வேண்டும் என்றால் தமிழக அரசு முடிவெடுக்கட்டும், அதை வைத்து மத்திய அரசு முடிவெடுக்கட்டும், இந்த இரண்டையும் வைத்து சுப்ரீம் கோர்ட் முடிவெடுக்கட்டும். ஏனென்றால் இதற்கு முன்னால ஏற்கனவே ஜெயலலிதா அவர்கள் மூட சொன்ன போது 100 கோடி ரூபாய் அபராதத்துல உச்ச நீதிமன்றம் தான் அதை இயங்க சொல்லி இருக்கிறது. ஆக இவ்வளவு இருக்கும் பொழுது ஏற்கனவே ஒரு மிகப்பெரிய போராட்டம், ஒரு 13 உயிர்களை காவு வாங்கிய பின்பு போராட்டம் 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 என்று சொல்லிக் கொண்டிருந்தால் ஸ்டாலின் சொல்றார், 10 மாவட்டத்தை கூப்பிடுங்க, கூட்டிட்டு போறேன், சுடுங்க. சுட்டு கொல்ல வேண்டும் என்ற எண்ணம் யாருக்கும் இல்லை. இது மிக தவறானது. சுட்டு கொல்லணும்னு கூட கிடையாது. இதுக்கு யார் அனுமதி கொடுத்தார்கள் என்று சுட்டி காண்பித்தா போதும். தமிழக அரசியலில் 10 மாவட்டத்தை நான் கூப்பிடுறேன், என்னை சுடட்டும் அப்படின்னு சொல்வதை விட இதற்கு யார் ஆரம்பத்தில் அனுமதி கொடுத்தால் என்று ஸ்டாலின் போன்றவர்களையும் காங்கிரஸையும் சுட்டி காண்பித்தால் அதுவே போதும் என்று சொல்றேன். ஏனென்றால் தவறுகளை எல்லாம் தங்கள் மீது வைத்துக் கொண்டு போராட்ட களமாக தமிழகத்தை ஆக்காதீர்கள். இதனால பல தொழில் முனைவர்கள் தமிழகத்திற்கு வரவே பயப்படுகிறார்கள். அதனால் ஆக்கப்பூர்வமான அரசியலில் தமிழக அரசியல் கட்சிகள் போக வேண்டும், மேற்கொள்ள வேண்டும் என்பது எனது கருத்து. இன்னைக்கு சீமா திடீர்னு காணாம போனாரு, திடீர்னு இன்னைக்கு திருநெல்வேலியில போராட்டம், மீனவர்கள் கடலில் இறங்கி போராட்டம். என்னை கேட்டா நிச்சயமா தவறு நடந்திருக்கிறது, அது அரசாங்கம் உணர்ந்திருக்கிறது. எல்லா விதத்திலும் தவறுகள் திருத்திக் கொள்ளப்பட வேண்டும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா மறுபடியும் மறுபடியும் தமிழகத்தை போராட்டக்களமாக்கி ஒரு கொதிக்களமாக ஆக்காதீர்கள் என்பது எனது தாழ்மையான கருத்து. மக்களை நிம்மதியாக வாழ விடுங்கள்.
இல்ல, நான் அது ஏற்கனவே நாங்க சொல்றதுதான். நான் கேட்கிறேன், இவ்வளவு நீங்க போராட்டம் செய்கிறீங்க, இதை முதல்ல நீங்க அனுமானிக்கலையா? அனுமதிப்பதற்கு முன்னால் அனுமானிக்கவில்லையா? அது ஒன்று. இன்னொன்று, பல முறை ஸ்டெர்லைட் ஆலை விதிமுறைகளை மீறி இருக்கிறது என்று ஒரு தகவல் வந்திருக்கிறது. பல முறை திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தை ஆட்சி செய்தது. அப்போ ஸ்டெர்லைட் ஆலையை கேள்வி கேட்பதற்கும் மூடுவதற்கும் நீங்க இன்னைக்கு சொல்ற மாதிரி ஏதாவது ஏற்பாடு செய்தீர்களா? அதற்கு முயற்சி செய்தீர்களா? கடந்த 10 வருஷம் இதற்கு முன்னால UPA 1, UPA 2, ரெண்டு பேரும் சேர்ந்து ஆட்சி செய்தீங்க, திமுகவும் காங்கிரசும். அப்பொழுது ஸ்டெர்லைட்டில் உங்களது நிலைப்பாடு என்ன? இன்னைக்கு அவசரமா போராடுகிறீர்கள். இன்னைக்கு கேன்சர் வருகிறது, தோல் நோய் வருகிறது, அதனால் மக்கள் பாதிப்படைந்தால் நிச்சயமாக மக்களுக்கு எதிராக எந்த நிறுவனமும் இயங்கக்கூடாது என்பதில் பாரதிய ஜனதா கட்சி குறிக்கோளாக இருக்கிறது. ஆனா இந்த இன்சிடென்ட்ஸ்லாம் இன்னைக்கு நேற்று வந்ததல்ல. அப்ப இதற்கு முன்னால் உள்ள பாதிப்புகள் உங்கள் கண்ணில் படவில்லையா? இல்லை என்றால் நீங்கள் ஆட்சிக்கு வரணும்னு உடனே எல்லாம் அவசரமா கண்ணில் படுதா அப்படின்றதான் எனது கேள்வியாக இருக்கிறது. மத்திய அரசு இந்த விஷயத்தில் தெளிவான முடிவெடுக்கிறது. மரியாதைக்குரிய ராஜ்நாத் சிங் உள்துறை அமைச்சராக என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்க வேண்டுமோ அதை எடுத்திருக்கிறார். மரியாதைக்குரிய ஹர்ஷவர்தன் சுற்றுச்சூழல் அமைச்சராக என்னென்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அதை எடுத்துக்கொண்டிருக்கிறார். எனது
ஸ்டாலின் சார் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இதுவரை வந்து பிரதமர் லண்டனுக்கு கூட போல அவர் செயல்படுறாரு. மத்திய அமைச்சர்கள் இதுவரை யாராச்சும் போய் பார்த்துருக்காங்களா? ஏன்னா இப்ப தமிழக அமைச்சர்கள் பார்க்கல என்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்தால் போயிட்டாங்க. மத்திய அமைச்சர்கள் யாரும் போறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
அதாவது இது சட்டம் ஒழுங்கு என்பது மாநில பிரச்சனை. ஸ்டாலின் ஒரு ஒருத்தையா லிஸ்ட் போட்டு சொல்றதெல்லாம் எல்லாரும் கேட்கணும்னு இல்லை. எல்லாருக்கும் ஆதங்கம் இருக்கு. ஸ்டாலினுக்கு மட்டும்தான் ஏதோ தமிழ்நாட்டில் நடக்கிறத பத்தி ஆதங்கம் இருக்கு. இவர் சொல்றதுதான் தமிழக அரசியல் என்பது இல்லை. வெளியுறவு உள்துறை அமைச்சர் இதற்கான தனது ஆதங்கத்தை தெரிவித்திருக்கிறார். அதே போல மரியாதைக்குரிய சுற்றுச்சூழல் அமைச்சர் இதற்கான ஆதங்கத்தை தெரிவித்திருக்கிறார். மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள், பிரதமர் இதற்கான வருத்தத்தை தெரிவித்திருக்கிறார் என்று சொல்லி இருக்கிறார். ஆக இப்படியெல்லாம் இருக்கும்போது உங்க அரசியலுக்காக தமிழக மக்களை மறுபடியும் மறுபடியும் குழப்பிக் கொண்டிருக்காதீர்கள். என்னை பொறுத்த மட்டில் நான் ஸ்டாலினை நேரடியாக குற்றம் சாட்டுகிறேன். எங்க போராட்டம் நடக்கும், எங்க குழப்பம் இருக்கும், அங்க போய் நாம் குழம்பிய குட்டையில் மீன் பிடிக்கலாம் என்பது இன்றைய அவரது அரசியல் நோக்கமாக இருக்கிறது. ஆக்கப்பூர்வமாக திராவிட முன்னேற்ற கழகம் எதையாவது தமிழகத்தில் முன்னெடுத்து செல்கிறதா என்பதை தமிழக மக்கள் சிந்திக்க வேண்டும். இன்று என்னென்ன குறைபாடு இருக்கோ அதை நாங்கள் சுட்டி காண்பிக்கிறோம். உதாரணத்திற்கு இன்னைக்கு சென்னையில 2 மணி நேரத்துல 5 பேரோட செயின் பறிப்பு நடந்திருக்கிறது. இன்னைக்கு சமூக விரோதிகள் எல்லா இடங்களிலும் ஊடுருப்பதை போல இருசக்கர வாகனங்களிலும் ஊடுருவி பெண்கள் தாலியோடு நடமாட முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதை நாங்கள் கண்டிக்கிறோம், இதை நான் பாராட்டல. அதே நேரத்துல ஒரு பதற்றமான சூழ்நிலை வரும்பொழுது அரசாங்கத்தை இயங்க விடணும். அரசாங்கத்தை உடனே இறக்கணும் அப்படின்னு நினைக்கிறத விட இயங்க விட்டு மக்களுக்கு அதன் மூலம் நல்லவை கிடைப்பதற்கு ஏற்பாடு செய்வதுதான் ஒரு அரசாங்கத்தின் கடமை. ஸ்டாலினுக்கு இப்ப ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இல்லை. உடனே எல்லாரும் இறங்கணும், உடனே தேர்தல் வரணும், உடனே இவங்க ஜெயிக்கிறாங்கன்னு நினைச்சிட்டு அவர்கள் பேசி கொண்டிருக்கிறார்கள். இன்றிருக்கும் சூழ்நிலையில நிச்சயமாக மக்கள் திமுகவுக்கு ஆதரவு தரமாட்டாங்க. பாஜக நிச்சயமாக ஒரு பலம் பொருந்திய சக்தியாக இந்தியா முழுவதும் வந்து கொண்டிருக்கிறது. இல்ல, அது நாங்க ஏற்கனவே சொல்லி வருகிறோம். இதை கட்டுப்படுத்த வேண்டிய நிலையில் தமிழக அரசு நிச்சயமாக இருக்கிறது. இன்னைக்கு அவர்களே ஒரு தொலைக்காட்சி பதிவுகளை வெளியிடுகிறார்கள். முகம் தெரியாத நபர்கள் பல பதற்றமான நிகழ்வுகளை ஏற்படுத்தி இருக்கிறார்கள் என்று. இதை கண்காணித்திருக்க வேண்டியது உளவுத்துறை. 40,000 பேர் ஒரு இடத்துல கூடுறாங்கன்னா அதை உளவுத்துறை கண்காணித்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, திருப்பூர்ல திருவள்ளூருக்கு பக்கத்துல மாவோயிஸ்ட் ஆக்டிவிட்டி சம்பந்தப்பட்டவர்கள் கைதாகி இருக்கிறார்கள். இதெல்லாம் அங்கொன்றும் இங்கொன்றும் நடந்த சம்பவமாக எடுத்துக்கொள்ள முடியாது. அதனால் பயங்கரவாத நடவடிக்கை எங்கே இருந்தாலும் அது கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். அதுபோல பொதுமக்களின் போராட்டங்களை பொதுமக்களே முன்னெடுத்து நடத்துவதற்கு விட வேண்டும். பல பிரிவினைவாதிகள் அதற்குள்ளே புகுந்து பொதுமக்களை பலியாக்கிவிட்டு இவர்கள் தப்பித்து விடுகிறார்கள் என்பதுதான் தூத்துக்குடி போன்ற சம்பவங்கள் மறுபடியும் நமக்கு நினைவு கூறுகிறது.
பணி மாற்றக்கூடாது.
இல்ல, நான் மறுபடியும் சொல்கிறேன், போராட்டங்கள் எல்லாம் உயிரிழக்கும் அளவிற்குள்ள போராட்டங்களாக இருக்கக்கூடாது. நாம எவ்வளவோ போராட்டங்களை இன்று நாம பார்த்திருக்கிறோம். ஆனா ஒரு போராட்டம் கலவரமாக மாறி அது உயிரிழப்பதும், தங்களுக்கு நியாயம் வேண்டிய போராட்டங்கள் நியாயமான முறையில் கடுமையாக இருக்க வேண்டுமே தவிர உயிர் போக்கும் அளவிற்கு கொடுமையாக இருக்கக்கூடாது என்பதை நியாயத்திற்கு போராடுபவர்களையும் நான் கேட்டுக்கொள்கிறேன். அவர்களெல்லாம் பிழைக்க வேண்டும். அவர்கள் கோரிக்கை நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சியினால் முன்னெடுத்து செல்லப்படும்.